வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் எஸ்வி வெற்றிமுகன் பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் ஸ்பெயின் இளவரசியான இன்ஃபான்டா சோஃபியா அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். இவருடைய பிறந்த நேர குறிப்புகள் நம்பகத்தன்மை வாய்ந்தவை. ஸ்பெயின் நாட்டு இளவரசி இன்ஃபான்டா சோஃபியா இவங்க பிறந்திருக்கிறது இருபத்தி ஒன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஏழு. பிறந்த நேரம் மாலை நாலு ஐம்பது. மேட்ரிட்டில் பிறந்திருக்காங்க, ஸ்பெயின் நாட்டில். அயனம்ச கேபி. சந்திரமகதசை இருப்பு ஜீரோ ஆறு வருடங்கள் ஜீரோ ஏழு மாதங்கள் இருபத்தி ஆறு நாட்கள். ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. லக்ன பாகையை ஆராய்வோம். லக்னப்பாகை சிம்மராசியில் இருபத்தி நாலு டிகிரி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் ஐம்பத்தைந்து வினாடிகள். சனியுடைய மண்டல பிரிவுலையும் சூரியனுடைய சப்லையும் அமையுது. சூரியன் லக்னாதிபதியாகி லக்ன பாவத்துக்கு சப்லாடா அமைகிறாரு. சூரியன் அரசாட்சி அதிகாரத்தை குறிப்பார். கிரகங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய டிகிரி அமைப்பை அடிப்படையாக கொண்டு கிரக மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். லக்னாதிபதியான சூரியன் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. செவ்வாய் சிம்ம லக்னத்துக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதியாகி ராஜயோக அதிபதி ஆகிறாரு. செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இவர் ஒரு அதிகார அந்தஸ்தில் இருக்கிறத குறிக்கும். சூரியன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் புதனுடைய சப்லையும் இருக்கார். சந்திரன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்லையும் இருக்கார். செவ்வாய் சனியுடைய மண்டலத்திலையும் புதனுடைய சப்லையும் இருக்கார். புதன் சந்திரனுடைய மண்டலத்திலையும் ராகுவுடைய சப்லையும் இருக்கார். குரு சனியுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்லையும் இருக்கார். சுக்கிரன் சனியுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்கார். சனி சனியுடைய சொந்த மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்கார். ராகு கேதுக்கள் ராகுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்காங்க. கிரகங்கள் குறிக்காட்டக்கூடிய பாவ குறிகாட்டிகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் ஆறு எட்டு பாவங்களை மண்டல வாயிலாகவும் ஒன்று இரண்டு எட்டு பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சந்திரன் ஒன்று ஆறு ஒன்பது பாவங்களை மண்டல வாயிலாகவும் ஏழு பதினொன்று பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. செவ்வாய் ஏழு பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஒன்று இரண்டு எட்டு பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. புதன் ஒன்று இரண்டு எட்டு பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஆறு ஏழு பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. குரு நாலு ஐந்து ஏழு பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஆறு எட்டு பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. சுக்கிரன் மூணு ஏழு பத்து பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் நாலு ஐந்து ஏழு பதினொன்று பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. சனி ஏழு பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஆறு பன்னிரெண்டு பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. ராகு ஆறு ஏழு பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஏழு பதினொன்று பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. கேது ஆறு பன்னிரெண்டு லக்ன பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் ஏழு பதினொன்று பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. இவருடைய ஜாதகத்தில் பாவ குறிகாட்டிகள் அட்டவணையில் ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவ குறிகாட்டிகள் ஆதிக்கம் செலுத்துவதை காண முடியும். பாவ முனைகளின் சப்லாடுகளை சுருக்கமாக பார்ப்போம். லக்னாதிபதியான சூரியன் ஒன்று ஆறு ஏழு பன்னிரெண்டு பாவங்களுக்கு சப்லாடாக அமைகிறாரு. சூரியன் லக்ன பாவத்தோடு இரண்டு ஆறு எட்டு பாவங்களை குறிக்காட்டுறாரு. லக்ன பாவம் இரண்டு ஆறு எட்டு காம்பினேஷன் இவர் உயர்ந்த செல்வ நிலையில் இருக்கிறத குறிக்காட்டும். பஞ்சமாதிபதியான குரு ரெண்டு நாலு எட்டு பத்து பாவங்களுக்கு சப்லாடாக வராரு. குரு நாலு ஐந்து ஏழு பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஆறு எட்டு பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. குரு குறிகாட்டக்கூடிய நாலு ஐந்து ஆறு ஏழு பதினொன்று குறிகாட்டிகள் இவர் உயர்ந்த அந்தஸ்தில் செல்வ நிலையில் இருப்பதை குறிக்கும். ராகு மூணு ஒன்பது பாவங்களுக்கு சப்லாடாக வராரு. ராகு ஆறு ஏழு பதினொன்று பாவங்களை குறிக்காட்டுறாரு. ஒன்பதாவது பாவம் தந்தையாரை குறிக்கும். இவருடைய ஆறு ஏழு பதினொன்று குறிகாட்டிகள் இவருடைய தந்தையாருக்கு மூணு பத்து பதினொன்று ஆகிய பாவ குறிகாட்டிகளாக அமையும். மூணு பத்து பதினொன்று பாவ குறிகாட்டிகள் இவருடைய தந்தையார் அதிகார பதவியில் அரசாட்சி செலுத்துவதை குறிக்கும். புதன் இவருடைய ஐந்து பதினொன்று பாவ முனைகளுக்கு சப்லாடாக வராரு. புதன் ஒன்று இரண்டு ஆறு எட்டு பாவங்களோடு ஏழாவது பாவத்தையும் குறிக்காட்டுறாரு. ஏழாவது பாவ குறிகாட்டி எட்டாவது பாவத்தை செயல்பட விடாமல் தடுக்கக்கூடியது. ஜாதகருக்கு தற்போது ராகு தசையில் குரு புத்தி நடக்குது. வருகின்ற ஜனவரி முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு குரு புத்தி முடிவுக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முப்பது முதல் சனி புத்தி ஆரம்பமாகுது. சனி புத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை நடைபெறும். நடப்பு தசை ராகு தசையை அமைந்து ஆறாவது பாவத்தை ராகு குறிகாட்டுறதால ஜாதகருக்கு நோயின் தாக்கம் காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். புத்திநாதனாக செயல்படக்கூடிய சனி ஏழு பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிகாட்டினாலும் கூட ஆறு பன்னிரெண்டு பாவங்களை கேதுவுடைய சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. ஆறாம் அதிபதி ஆறாவது பாவத்தை பலமாக குறிகாட்டுவதால் ஆறாவது பாவவினை வலுத்து செயல்படும். புத்திநாதனாக செயல்படக்கூடிய சனிக்கு கேது சப்லாடா அமைகிறாரு. கேது பன்னிரெண்டாவது பாவத்தில் இருக்காரு. ஆறு பன்னிரெண்டு பாவ குறிகாட்டிகளோட சனி கேது சம்மந்தப்படுவதால் நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சனி புத்தி காலகட்டங்களில் எட்டாவது பாவ குறிகாட்டிகளை குறிகாட்டக்கூடிய சூரிய செவ்வாய் புதன் குரு அந்தர காலகட்டங்கள் ஜாதகருக்கு உயிராபத்து கண்டங்களை ஏற்படுத்தும். மற்றொரு ஜோதிட காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.